அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் ஜும்மாவுடைய சில விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஜும்மா தினத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தோடு வருவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், வலியுறுத்தி இருக்கிறார். நான் இபாதத்தோடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை தான் இங்கே ஞாபகப்படுத்துகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரத்தோடு நேர காலத்தோடு பள்ளிக்கு வருவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு அழகான செய்தி, நாம் எல்லாம் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். யாரெல்லாம் நேரத்தோடு வருகிறார்களோ மலக்குமார்கள் என்ன செய்வார்கள், எல்லா நோன்புக்கும் எல்லா அமல்களுக்கும் ஒரு மலக்கு இருப்பார். நன்மை எழுத தீமை எழுத மலக்குமார்கள் இருப்பார்கள். அது அவர் செய்து விட்டாரா செய்யவில்லையா என்பதற்கான மலக்குமார்கள். ஆனால் ஜும்மாவுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தோடு வருவர்களுக்கு ஸ்பெஷலான மலக்குமார்கள் என்ன செய்வார்கள், இருப்பார்கள். அவர்கள் பள்ளியுடைய வாயில்களில் என்ன செய்வார்கள், உட்கார்ந்து இருப்பார்கள். வரக்கூடியவர்களுடைய யாரெல்லாம் ஆரம்பமாக வருகிறார்களோ, ஆரம்பமாக என்றால் ஒன்று இரண்டு மூன்று அல்ல, அப்படி அல்ல, முதல் நேரம் ஒன்று இருக்குது. அந்த நேரத்தில் யாரெல்லாம் வருகிறார்கள், முதல் நேரம் என்கின்ற ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் யாரெல்லாம் வருகிறார்களோ, அதாவது மிக ஆரம்பமாக யாரும் வருகிறார். ஒரு ஊர்ல வந்து யாருமே ஜும்மாவுக்கு வரது இல்லைன்னு வைங்க, ஜும்மா இமாம் மிம்பர்ல ஏறின பிறகுதான் வாராங்கன்னு வைங்க, அப்ப வாரவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல வர மாட்டாங்க. அதுக்கு இவங்க தான் முதலாவது வராங்கன்னு அர்த்தம் அல்ல. நேரம் என்கின்ற ஒரு நேரம் இருக்கிறது. ஜும்மாவுக்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு ஆரம்ப நேரம் என்கின்ற ஒன்று இருக்கிறது. அந்த நேரத்தில் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு ஒரு இபில், ஒரு ஒட்டகம் கொடுத்த கூலி என்ன செய்யும், எழுதப்படும். ஒரு ஒட்டகம் குர்பானி செய்த ஒரு கூலி எழுதப்படும். இரண்டாவது கட்டமாக யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு மாடு, அப்படி என்ன பல விஷயங்களை குர்பானி கொடுத்த நன்மைகள் எழுதப்படும் என்று வரும். இமாம் மிம்பரிலே ஏறிவிட்டால், இமாம் மிம்பரில் ஏறிவிட்டால் அப்படின்னா என்ன, தொழுகைக்கு ஜும்மாவுக்கு ஒரு நேரம் இருக்கிறது. இமாம் பிந்தி ஏறினாலும் அதே தான் நிலைமை நினைச்சிடக்கூடாது. எப்ப ஏறணுமோ அப்ப அவரும் ஏறணும். அந்த நேரத்தில் ஏறிவிட்டார் என்று சொன்னால், ஏன்னா சிலர் இமாமுடைய கையில் அதை வச்சுக்கிறாங்க. இமாம் ஏறும் வரைக்கும் இந்த மலக்குமார்லாம் என்ன செய்வாங்க, அப்படியே இருந்து கொண்டிருப்பார். அப்படி இல்ல, ஜும்மாவுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் என்ன செய்யணும், இமாம் ஏறணும். இமாம் அசர் நேரத்தில் மிம்பர்ல ஏறினாலும் மலக்குமார் உட்கார்ந்துட்டு இருப்பாங்கன்னு விளங்கக்கூடாது. இமாம் ஏறிவிட்டால் என்ன செய்துவிடும், மலக்குமார்கள் ஏடுகளை மூடிவிட்டு அவர்களும் ஜும்மாவை நோக்கி என்ன செய்வார்கள், திரும்பி விடுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது எதுக்குரிய சிறப்பு? யாரெல்லாம் ஆரம்பமாக இரண்டாவது கட்டமாக மூன்றாவது கட்டமாக நான்காவது கட்டமாக ஜும்மாவுக்கு வருகிறார்களோ அவர்களுக்குரிய கூலி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் பல அறிஞர்கள் பல இமாம்கள் எப்படி பழகி இருந்தார்கள் என்று சொன்னால், காலையில சுபகுல இருந்து ஜும்மா வரும் வரைக்கும் அவர்கள் வேறு எந்த அலுவல்களையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அதற்காக வியாழக்கிழமையிலிருந்து என்ன செய்ய, அதாவது வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து என்ன செய்வார்கள், அதாவது தயாராகி விடுவார்கள். காலையில இருந்து இதுக்கெனவே அவர்களுடைய அந்த சிந்தனை இருக்கும். அதுக்கெனவே அவர்கள் என்ன செய்வார்கள், இந்த ஜும்மாவுக்கு போய் நேரத்தோடு அமர்வது என்பதை ஒரு தனி பகுதியாக அவர்கள் என்ன செய்வார்கள், வைத்திருந்தார்கள். அதே நேரம் இன்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இது ஜும்மாவுடைய சிறப்போடு சம்பந்தப்பட்டதை தவிர ஜும்மா நிறைவேறுதல் என்ற கடமையோடு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல.
கடமை எங்களுக்கு எது என்று சொன்னால், இமாம் மிம்பரில் ஏறிய பின்னால் பள்ளிக்கு வருவதில் தான் கடமை. அது ரசூல் குர்ஆன் சொல்லுகிறது, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மி யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ் வதருல் பையா. அதானுக்கு அழைக்கப்பட்டால் நீங்க என்ன செய்யுங்க? ஜும்மா தினத்திலே அதான் சொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஞாபகத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், வியாபாரத்தை விட்டு விடுங்கள். இப்ப வியாபாரத்தை விடுவது எப்ப கடமை? அதான் கேட்ட பின்னால். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அதான் எப்பொழுது சொல்லப்படும்? இமாம் மிம்பர்ல ஏறிய பின்னர் தான் சொல்லப்படும். எனவே ஒருவர் இமாம் மிம்பர்ல ஏறி அதான் சொல்லிருக்கின்ற நேரத்தில் பள்ளிக்கு வந்துட்டார் சொன்னால், அல்லது இமாம் குத்துபாவுடைய ஒரே நேரத்தில் பள்ளிக்கு வந்து விட்டார் என்று சொன்னால், அவருக்கு ஜும்மாவுடைய கூலி கிடைக்கும். அவருக்கு ஜும்மாவில் கலந்து கொண்ட, ஜும்மாவில் தொழுத அந்த கூலி கிடைக்கும். வாஜிப் நிறைவேறிவிடும். அதெல்லாம் நிறைவேறாது என்ற எந்த கருத்தும் இல்லை, நிறைவேறிவிடும். எது அவருக்கு தப்பி போகும்? ஒரு மிகப்பெரிய சிறப்பு அந்த நாள் அவருக்கு கிடைக்க இருந்தது என்ன செஞ்சிடும்? தப்பி போய்விடும். ஒரு மிகப்பெரிய அருள், அல்லாஹ்வுடைய ஒரு நிஅமத் அவருக்கு என்ன செய்துவிடும்? அந்த நேரத்தில் தப்பி போய்விடும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து.